ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் உங்களுக்கு எல்லாமே என்ன பாதி எல்லை கப்பல்ஸ். டுடே வந்துட்டு நியூ ஹோமோட அப்டேட் கேட்டிருந்தாங்க நிறைய பேர். இன்றைக்கி வந்து ஒரு ப்ரமோஷன் போட்டுறதுக்காக வந்தோம் இங்கே. சரி அப்படியே வீடியோ நம்ம வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நமக்கு நம்மளுடைய வீடு என்னென்ன எப்படி கட்டுறோம், எவ்வளோ பேமெண்ட் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் காதலே என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ.
வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸு. இன்னும் முன்னாடி ஃபுல்லாக இடம் இருக்குது, நம்மளோட டிராக்டர் எல்லாமே நிற்கிது. சரி இங்கேருந்து காமிக்கலாம். மழை பெஞ்சு நேற்று எல்லாமே தண்ணியாக இருக்குது, ஸோ அதனால் வந்து இங்கேருந்து காமிக்கலாம் அப்படின்ட்டு வாங்க வீட்டுக்கு போகலாம். இது இது எல்லாமே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் என்ட்ரன்ஸ் வரைக்குமே நம்மளோட லேண்டு தான். இருபத்தி அஞ்சு சென்ட் மொத்தம். வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டை கட்டுறோம். இதுதான் இப்போ நம்ம கட்டிகிட்டு இருக்க வீடு. இப்போ நேற்று வந்து இந்த மாதிரி எல்லாமே மேலே வச்சுருக்காங்க. நேற்று ஃபுல்லாகவே. இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போக போகிறோம். பார்த்துவா. இதுதான் இப்போ நம்ம கட்டிட்டு இருக்க வீடு. இப்போ நிறைய பேருக்கு வந்து நான் அன்னைக்கு ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தப்ப இந்த வீடு யார் கட்டுறாங்க, நீங்கள் கட்டுறீங்களா இல்லை உங்கள் அப்பா அம்மா கட்டுறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் கட்டுறோம். இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்காக தான், எங்கள் அப்பா அம்மா என் தம்பிக்காக தான் இந்த வீடு நாங்கள் கட்டிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு டவுட்டு, ஏன்னா நீங்கள் வந்து என்ன சும்மா சிம்பிளாக தான் இருக்கீங்க, யூடியூப்பில் அமௌண்ட்டும் வர்றதில்ல, அப்புறம் எப்படிங்க நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் போட்டு வீடு கட்டுவீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எங்கள் அப்பா அம்மாவுடைய உழைப்பு தான் மொத்தமும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வீடு. இப்போ இந்த சைடு கம்மி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன். இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். இந்த சன்செட் மேலே போட்டிருக்காங்க இல்லையா, இது வரைக்குமே வந்து கிச்சன் வந்துடும். இது வரைக்கும் கிச்சன் வந்துடும். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சாமி ரூம். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவை, அடிப்படை தேவை அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக கிச்சன், அப்புறம் ஹால், அப்புறம் வந்துட்டு பாத்ரூம், இது சாமி ரூம், இது மாதிரி எல்லாமே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து சாமி ரூம் வந்து எங்களுக்கு, நானும் ரொம்ப பக்தி, அம்மாவும் ரொம்ப பக்தி. ஸோ அதனால சாமி ரூம் வந்து இங்கே வரணும். இதுக்கு வந்து தனியாக தேக்கில் வந்து டோர் போட்டு கொடுத்துருவாங்க. கிச்சனுக்கு வந்து நம்ம இப்படி என்ட்ரன்ஸ்குள்ளே வந்து இப்படி நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். கிச்சனுமே நல்லா பெருசாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து அப்பா அம்மா இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பெட்ரூம். இது வந்து அவங்க அவங்க இருப்பாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்கும். இது ஃபுல்லாகவே பெட்ரூம் நிறைய பார்த்துக்கோங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூம். இப்போ தான் எல்லாமே வேலைலாம் இன்னும் ஃபினிஷிங் ஆகலை, இப்போ தான் அப்படியே போயிட்டு இருக்கு. தெரியுதா வீடியோவில்? எக்கோ அடிக்கும், கீழே பார்த்துவா, குழியில் விழுந்துடாத. இது வந்து பாத்ரூம். இது வந்து அட்டாச் பாத்ரூம். ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் போட்டிருக்கோம். ஒரு பெட்ரூம் வந்துட்டு தனியாக பெட்ரூம் மட்டும் தான் இருக்கும், பாத்ரூம் இருக்காது. இது ஏன் இதுக்கு மட்டும் அட்டாச் பாத்ரூம் போட்டிருக்கீங்க அப்படின்னா, இப்போ அப்பா அம்மாக்கெல்லாம் வயசாகுது, நாளைக்கு வந்து நம்ம வெளியில வந்துட்டு ஏதோ ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா வெளியில போக முடியாது, இருட்டாக இருக்கும் மழை வர டைம்ல. ஸோ அதனால அட்டாச் பாத்ரூம் இருக்கிறது ரொம்பவுமே பெட்ரு. ஒரு பெட்ரூம்க்கு மட்டும் அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் இன்னொரு பெட்ரூம் காமிக்கிறேன் வாங்க. இவன் வந்து என் தம்பி. இப்போ வந்து கரெக்டாக நான் இந்த வீடியோ எடுக்கிறது டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதான் பல்லே விளக்கிட்டு இருக்கான்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செகண்ட் பெட்ரூம். இதில் வந்து என் தம்பி இருக்க போகிறப்பல, என் தம்பி இருப்பான், நானும் இருப்பேன். நான் இங்கே தான் வந்து வீடியோ ஃபுல்லாக எடுக்க போகிறேன். நம்ம நியூ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற அந்த பிஸ்னஸ்க்கான திங்ஸ் எல்லாமே நம்ம இங்கே தான் வைக்க போகிறோம். ஏன்னா என் தம்பி வந்து எதுவும் சொல்ல மாட்டானே இருக்கிறதுனால, சரி அதனால வந்து ஃபுல்லாக காட்டு, இங்கே வா உள்ளவா. இதுக்கு வந்து ஒரு விண்டோ. இப்போ இந்த விண்டோல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நேச்சுரலாக தான் இருக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வியூ வந்து நம்ம மார்னிங் டைம் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து மலையிலேருந்து பனி போகிறது எல்லாமே தெரியும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹால். இப்போ வந்து நம்ம ரெண்டு பெட்ரூம் பார்த்தாச்சு, கிச்சன், சாமி ரூம் எல்லாமே பார்த்தாச்சு. இதுதான் வந்து பெரிய ஹால். இந்த ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு பேரே படுக்கலாம். இங்கே வந்து டிவி யூனிட் வந்துடும். இந்த இடத்துல வந்து டிவி யூனிட் வச்சுருவோம். அது போக ஷோகேஸ் மாதிரி கொஞ்சம் எல்லாமே அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கோம். ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்துட்டு இங்கே ஒரு விண்டோ வச்சுருக்கோம், இந்த இடத்துல ஒரு விண்டோ வச்சுருக்கோம். இங்கே வந்து நம்ம சோஃபா போட்டுக்கலாம். இப்படி நம்ம எல் சைஸ் கார்னர்லேயே நம்ம போட்டுக்கலாம், இல்லை இப்படி நம்ம போட்டுக்கலாம். ஹால் வந்து ரொம்பவுமே தாராளமாக இருக்கும். இது வந்து கதவு பார்த்தீங்க அப்படின்னா கதவுமே தேக்கில் தான் நமக்கு சில செஞ்சு கொடுப்பாங்க. இந்த கதவு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைட் ஃபுல்லாகவே வந்துட்டு கண்ணாடி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த இது வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா தேக்கில் வச்சுருக்கோம். ரொம்பவுமே வந்து எப்படி சொல்கிறது, கதவுலாம் வந்து நல்லா செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய டிசைனில் இருக்குது. ஸோ அந்த டிசைனை நம்ம இன்னும் பார்த்துட்டு செலக்ட் பண்ணல. செலக்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ இது வந்து வீடு. இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து இன்னும் கான்க்ரீட் ஊற்றலை. இந்த ஒரு சுற்று சுவர் மேலே ஃபுல்லாக வச்சு மேலே வச்சதுக்கப்புறம் தான் கான்க்ரீட் ஊற்றணும். அப்படி கான்க்ரீட் ஊற்றுற அன்றைக்குமே வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். மேலே வந்து மாடிப்படி வந்துடும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டோட பால் காய்ச்சிக்கு கண்டிப்பாக நிறைய பேர் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம கையில் எப்படி அமௌண்ட் இருக்கு என்னன்னு பார்த்துட்டு அம்மா சொல்கிறேன்னு இருக்காங்க. ஸோ மறக்காமல் நம்மளுடைய இந்த நியூ ஹோம் டூரோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் வீடியோவும் இருக்குது. இது கூடயே அப்படியே அட்டாச் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். சரி இருந்தாலும் காமிக்கிறேன் வாங்க. கட் பண்ணிடுறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தொட்டி, நம்ம எட்டாயிரம் லிட்டரு. இங்கே வந்து நம்ம நிலத்தொட்டி கட்டியிருக்கோம். இதுக்கும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த பம்பு கிடக்கிற இடத்துல வந்துட்டு கவர்மெண்ட் பாத்ரூம் வரும். ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டில் வந்துட்டு பாத்ரூம் வந்து வரும் இல்லையா, ஸோ அது வந்து வெளியில் கட்டிக்கலாம். ஏதாவது நம்ம ஒரு கெட்டதுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குளிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. அதனால இது இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்மளோட லேண்டு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் அக்காவுக்கு வந்து ஒரு அஞ்சு சென்ட் லேண்டு கொடுத்துருவாங்க. இந்த கார்னரில் எனக்கு வந்து ஒரு அஞ்சு சென்ட் லேண்டு கொடுத்துருவாங்க. என்னுடைய தம்பிக்கு பதினஞ்சு சென்ட்டு, மொத்தம் இருபத்தஞ்சு சென்ட்ல அம்மா வந்து மூணு பேருக்குமே பாதி பாதி பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து கொடுக்கும்போது கொடுக்கட்டும். ஏன்னா எப்படி நம்ம இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம். என் தம்பி அடிச்சு திறக்கி விட்டுட்டு நம்ம இருந்துக்கலாம். நம்ம வந்து கரண்ட்டு சர்வீஸ் எல்லாமே வாங்கி இப்போ இது வந்து வீடு, வீடோட வெளியில் வந்து நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே பொருள் போட்டிருக்கோம். இங்கே வந்து கடை கட்டுறோம். இது வந்து கோவில், மூப்பனார் கோவில். இந்த கோவிலுக்கு பேக் சைடு வந்து கடை கட்டுறோம். வாங்க கடை பார்க்கலாம். ம் பிடிச்சிக்கோ.
இதுதான் வந்து கடை. என்ன கடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. நம்ம வந்துட்டு ஏ டு இசட் எல்லா சரக்குமே இறக்கலான்னு இருக்கோம். மளிகை கடை, அது போக dress collections, fancy item, xerox கடை எல்லாமே நம்ம போடலான்ட்டு இருக்கோம். இதுதான் கடையோட ஃபுல் வியூ. இது ஒரு நிமிஷம். இது வந்து பத்துக்கு பதினாறுன்னு நினைக்கிறேன் கடையோட வியூ ஃபுல்லாக. ரோட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே தெரியும். இது எங்கள் அண்ணா தனுஷ் ரசிகர், ஸோ அதனால கட் அவுட் வச்சுருக்கான். இவ்வளோதான். வீடியோ ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வீடும் காட்டியாச்சு, கடையும் காட்டியாச்சு, நிலத்தொட்டியுமே காட்டியாச்சு. இது எல்லாமே சேர்ந்து எவ்வளோ பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் Instagramல கேட்டிருந்தேன், இந்த வீடு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்ட்டு. ஒரு சார் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. மொத்தமாக இது எல்லாமே சேர்த்து நம்ம கையில் வந்துட்டு இருபது லட்சம் ரூபாயில முடிஞ்சது. வீடு, கடை, நிலத்தொட்டி தனியாக, சம்பு தனியாக வந்துடும். இது எல்லாமே சேர்த்து இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக இன்ஜினியர் ஒர்க்காகவே கொடுத்துட்டோம். இன்ஜினியர் கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஃபைவ் மந்த்து சிக்ஸ் மந்த்துக்குள்ளே எல்லாமே நமக்கு முடிச்சுட்டு கையில் கீ கொடுத்துருவாங்க. நம்ம வந்துட்டு லைட்டு ப்ளஸ் ஃபேன் இது மட்டும் நம்ம அரேஞ்ச் பண்ணால் போதும். ஏ டு இசட் எல்லா ஒர்க்கும் அவங்களே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவங்கக்கிட்ட கொடுத்தது வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இன்னும் இந்த ஒர்க்லாம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி ஒரு டைம் ஹோம் டூர் பார்க்குறேன், காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடு வந்து இப்போ நம்ம டுவெண்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்கோம். இதுக்கு வந்து இது ஒர்த்தான்னு பாருங்கள். கடை, வீடு எல்லாமே வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.